தமிழகத்தில் வேணுகோபால் கமிஷன் வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருந்துச்சு. இந்து கோயில்கள் பக்கத்தில் மற்ற மத வழிபாட்டு தலங்கள் அருகில் இருக்கக்கூடாது, இருந்தால் பிரச்சனைகள் வரும், மத கலவரங்கள் வரும். அதனால் மத கலவரத்தை தடுக்க ஆலயங்கள் பக்கத்தில் மற்ற மத வழிபாட்டு தலங்களுக்கு அனுமதி இல்லை அப்படிங்கிறது வந்து வேணுகோபால் கமிஷனோட சாராம்சம். அதை பின்பற்றி தான் இது வரைக்கும் வந்துச்சு. ஆனால் இப்போ இந்த தமிழக முதல்வர் வந்து ஸ்டாலின் வந்து ஒரு இது சொல்லியிருந்த போன வாரம் சொல்லியிருந்தார், மத வழிபாட்டு தலங்களுக்கு வந்து நாங்கள் வந்து கலெக்டர் வந்து கலெக்டரோட மாவட்ட ஆட்சியரோட அனுமதி தேவையில்லை அப்படின்னு ஒரு அரசாணை பிறப்பிக்கிறோம்ட்டு நேற்று அரசாணை பிறப்பிச்சிருக்காங்க. இதன்படி நீங்கள் வந்து இப்போ குடியிருப்பு என பர்மிஷன் இது அனுமதி வாங்கிட்டு அதை வந்து நீங்கள் வழிபாட்டு தலம் மசூதியாவோ இல்லை சர்ச்சாவோ கட்டிக்கலாம். யோசித்து பாருங்கள், மர்சியாக வீடு இருக்கும், நடுவில் ஒருத்தர் வந்து ஒரு இதை கட்டிக்கிட்டு அதுக்குள்ளே வந்து இதுதான் சர்ச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய கிராமங்களில் இந்துக்கள் வசிக்கும் இடங்களெல்லாம் வந்து ஒருத்தர் வீடு வாங்கி கட்டிட்டு இருந்தாங்க. இதை இவை அனைத்தும் இப்போ வந்து சர்ச்சாவோ மசூதியாவோ மாறப்போகுது. இதை எதிர்த்து நம்ம வந்து நீதிமன்றத்துக்கு போக முடியாது. ஏன்னா இங்கே தமிழக அரசின் அரசாணை வந்து அதுதான் சொல்லுது. இதோட விளைவு எப்படி இருக்கும்? இன்னும் ஒரு 4 வருடங்கள் கழித்து அந்த கட்டிடங்கள்லாம் முழுமை பெற்று சர்ச்சாவோ மசூதியாவோ ஆயிருச்சுன்னா அந்த வழியாக வந்து விநாயகர் சதுர்த்தி ஊர்வலமோ இல்லை மற்ற மத சடங்குகளோ எதுவும் செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்படும், மத கலவரம் வெடிக்கும். அதை தான் இந்த அரசாங்கம் ஆசைப்படுது. அது செத்தங்கெடுத்தான் சீதக்காதின்னு ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க. ஒருத்தன் வந்து நான் ரொம்ப கொடுமை பண்ணிக்கிட்டே இருந்தானா, அவன் சாகிற சூழ்நிலை வந்து நான் பையனுக்கு சொன்னேன், இப்போ நான் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரமோ நான் செத்து போயிடுவேன், நீ என்ன செய்ய அந்த கட்டை தூக்கி தலையில் ஓங்கி ஒரு அடி அடி, நான் செத்து போயிடுவேன், அப்பா நான் எப்படி பொங்கல் அடிக்கிறது அப்படின்னா, இல்லை நீ கண்டிப்பாக அடிச்சா என்னோட கடைசி ஆசை இதுதான், அதுவும் இல்லாமல் ஒரு 2 கடிதம் எழுதிருக்கு அதை பார்த்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னானா. உடனே அப்பனே பெரிய கொடுமைக்காரன் பையன் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தான். சரி ஒரு அடி அடிப்புன்னு அடிச்சான், அப்போ செத்து போயிட்டான். அப்போ செத்த உடனே அந்த கடிதத்தை எடுத்து படித்து பார்த்தான். அந்த கடிதத்தில் என்ன எழுதிருந்துச்சுன்னா, நான் செய்த பாவங்களுக்காக மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு விருப்பப்படுறேன், அதனால ஒவ்வொரு தெருமுனையிலும் என்னுடைய பிணத்தை வைத்து அங்குள்ள மக்களையெல்லாம் கூப்பிட்டு அவன் கையில் கிடைக்கிற ஆயுதத்தை வச்சு நான் அடிக்க சொல்லு, இப்போ என்னுடைய பிணத்தை அடிக்க சொல்லு, அப்போ என்னுடைய அந்த பாவம் தீரும் நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி இருந்துச்சு. உடனே போய் பையன் போய் சொல்கிறேன், எங்கள் அப்பா இறந்துட்டாரு, அவர் வந்து இப்படி சொல்லிக்கிறோன்னா மக்களுக்கும் ரொம்ப கொடுமை இதாக இருந்துச்சு. என்னடா இது இருக்கும்போதெல்லாம் கொடுமை பண்ணா சரி செத்து போயிட்டு அவனே அடிக்க சொல்கிறான், நம்ம ஆசையை தீர்த்து போன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தெருமுனையிலும் வச்சு அங்கே உள்ள தெருமக்கள்லாம் அந்த பணத்தை வந்து அடித்தாங்க. அடித்து முடித்த உடனே இன்னொரு அந்த தெரு எல்லாம் முடிச்சு சுடுகாட்டுக்கு போகும்போது இன்னொரு கடிதம் இருந்துச்சு பையன் கையில். அந்த கடிதத்தை எடுத்து படித்தான். அந்த கடிதத்தை எடுத்து பார்க்கும்போது அந்த கடிதத்தில் போட்டுருந்துச்சு, ஊர் போலீஸுக்கு ஃபோன் பண்ணு, எங்கள் அப்பா வந்து ஊர் மக்கள் தான் அடித்து கொண்டுட்டாங்க, அதுக்கு ஆதாரம் தெரு தெருவா அடிச்சுட்டு வந்ததே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்லு அப்படின்னு அவன் போலீஸ் ஃபோன் பண்ணால் போலீஸ் வந்து ஊர் மக்கள்லாம் சேர்த்து கொண்டு போயிடுச்சு. இதுதான் செத்தும் கெடுத்தான். இருக்கும்போதும் தொல்லை பண்ணான், செத்ததுக்கு அப்புறம் மக்களை வந்து போலீஸ் ஸ்டேஷன் இது ஜெயிலுன்னு அலைய விட்டான். அதைத்தான் இந்த திமுக அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆட்சி இதோட முடிய போகுது. செத்ததுக்கு நம்ம ஆட்சி போனதுக்கப்புறம் மக்கள் இருக்கும்போது நிம்மதியாக இல்லை, இருக்க விடலை. ஆலயங்களை இடிச்சதுலேருந்து திருப்பரங்குன்றத்தில் வந்து மேலே தீபம் ஏற்ற விடாத வரைக்கும் பல கொடுமைகளை இந்த திமுக அரசாங்கம் இந்துக்களுக்கு செஞ்சிருச்சு. செஞ்சது மட்டும் இல்லாமல் இனிமேயும் நிம்மதியாக இருக்கக்கூடாது. அதாவது திமுக மட்டும் இல்லை, கிறிஸ்தவர்கள் முஸ்லீம் நிம்மதியாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த ஒரு சட்டத்திட்டம், சட்டம்னு நினைக்கிறேன், இந்த ஒரு அரசாணைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த அரசாணை வந்து சொல்லிட்டு ஆட்சி விட்டு போயிட போகிறான். தெருக்களுக்கு மத்தியில் ஒரு சர்ச்சை ஒருத்தன் கட்டிட்டு இது அந்த வழிபாடு பண்ணும்போது அங்கே உள்ள மக்கள் கண்டிப்பாக சண்டைக்கு வருவாங்க. இவங்களுக்கு அவங்க சண்டை வரும். இவன் போய் ஊரில் இவனுக்கு தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வருவான். போலீஸ் பிரச்சனை ஆகும். மக்கள் வந்து கோர்ட்டும் இதுவும் அலைஞ்சிட்டு இருப்பாங்க. அதற்கு ஆசைப்பட்டு தான் இந்த இதை வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது செத்தும் கெடுத்தான் செத்தும் கெடுக்கும் ஆட்சியை விட்டு போனதுக்கப்புறம் கெடுக்க போகிற அந்த திமுக கட்சிக்காரன், திமுக கட்சி ஆட்சியை விட்டு போனதுக்கப்புறம் மக்களை வந்து நிம்மதியாக இருக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டு இந்த அரசாணையை நிறைவேற்றி இருக்கிறார்கள். இப்போ அந்த அரசாணை வந்து நடைமுறைக்கும் வந்துருச்சு. மக்கள் அமைதியாக இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்திற்கு மட்டுமே இந்த அரசாணை என்பது அறிவுள்ளவனுக்கு புரியும், முரசொலி படிக்கிறவனுக்கு புரியாது, கோபாலபுரத்தில் கொத்தடிமையாக வேலை பார்க்குறவனுக்கு புரியாது, இன்னும் 2 பேருக்கு புரியாது. அவங்க கீழே கதறுவாங்க, பார்த்துக்கலாம்.